முதலமைச்சராக நீடிக்கும் தார்மீக உரிமையை இழந்து விட்டதால் Jayalalithaa பதவி விலக வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko வலியுறுத்தியுள்ளார். சென்னை எம்ஜிஆர் நகர் சூளைப்பள்ளம் பகுதியில் தேங்கியுள்ள குப்பைகளை அகற்றும் பணியில் மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் இன்று ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய Vaiko, Chembarambakkam ஏரியிலிருந்து நீர் திறந்துவிடப்பட்டதற்கும் முதலமைச்சருக்கும் சம்மந்தமில்லை என்று சொல்வது பொறுப்பை தட்டி கழிக்கும் செயல் என்றார். முதலமைச்சராக நீடிக்கும் தார்மீக உரிமையை Jayalalithaa இழந்துவிட்டதாகவும் உடனே அவர் பதவி விலக வேண்டும் என்றும் Vaiko தெரிவித்தார். நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு, குளங்கள் தூர் வாரப்படாதது திமுக ஆட்சியில் இருந்ததாகவும் தற்போதைய பாதிப்பில் திமுகவிற்கு பங்கு இருப்பதாகவும் Vaiko குற்றம் சாட்டினார். வெள்ள நிவாரணம் வழங்குவதில் முறைகேடு நடக்க வாய்ப்பிருப்பதாக குறிப்பிட்ட அவர், வெள்ள பாதிப்பு குறித்து ஆலோசிக்க அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இவ்வளவு பெரிய ஆபத்து ஏற்பட்டக்கூடிய நிலையில் முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்காமல், எதற்கெடுத்தாலும் முதலமைச்சர் ஆணையின் பேரில் தான் வாய்க்கால் திறக்கப்பட்டது, கால்வாய் திறக்கப்பட்டது என்று அறிவித்துக் கொண்டிருந்த அரசாங்கமும் அமைச்சர்களும் முதலமைச்சருக்கு இதிலே பொறுப்பே இல்லாத போல பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் எடுக்க வேண்டிய முடிவு என்று தலைமைச் செயலாளர் அறிக்கை விட்டிருப்பது முழுக்க முழுக்க பொறுப்பை தட்டி கழிப்பதாகும்.